இந்த ஆஃபர் வந்து போன தடவை போட்டப்போ மக்கள் வந்து ரொம்பவுமே வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஆஃபரை இப்போ இவங்க வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க.
2+1 3 ஜீன்ஸ் வந்து 1000 ரூபா. ஆனால் டார்க் கலர் மட்டும்தான் கிடைக்கும். இந்த ஜீன்ஸ் பாருங்கள் இப்படி இருக்குது. ஓகேங்களா? இது ஒரு மாடல். இப்போ இன்னொரு மாடல் இருக்குது பாருங்கள். அந்த இன்னொரு மாடலில் உங்களுக்கு இந்த மாதிரி பெல்ட் ஒன்று வருது. கடை வந்து செட் ஆகும். இப்போ வந்து எப்படின்னா, இப்போ இந்த கடையில் வந்து மற்ற கடைகள் இல்லாமல் ஹோல்சேல் கடையில் ஹோல்சேல் ரேட்லேயே இப்போ வந்து இந்த ஒரு செட்டு மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த
ஹலோ யூஎஸ், இப்போ நம்ம வந்து ரத்தன் ஷர்ட்ஸ் அப்படிங்கிற கடைக்கு வந்திருக்கோம். இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம மதுரை தெற்கு மாசி வீதி, அதாவது விளக்குத்தூர்லேருந்து வர்றப்போ தெற்கு மாசி வீதி மஞ்சனக்கார தெரு வர்றப்போ அங்கே வந்து கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது ரத்தன் ஷர்ட்ஸ்.
ஸோ இங்கே வந்து 3 ஷர்ட்ஸ் வந்து 1000 ரூபாய்க்கு வந்து இப்போ கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த ஆஃபர் வந்து இந்த ஷர்ட் இந்த கடையில் வந்து போயிட்டே இருந்துச்சு. இது வந்து எப்படின்னா அது ஹோல்சேல் கடை. இங்கே வந்து இப்போது ரீட்டெயிலுக்கு அப்பப்போ வந்து ஆஃபர் கொடுத்துட்டு இருப்பாங்க. எப்பப்போல்லாம் இவங்க ஆஃபர் தர்றாங்களோ அப்போல்லாம் நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து 3 ஷர்ட்ஸ் 1000 ரூபா வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இது வந்து இப்போ போன தடவை போட்ட ஆஃபர் இது.
இந்த ஆஃபர் வந்து போன தடவை போட்டப்போ மக்கள் வந்து ரொம்பவுமே வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஆஃபரை இப்போ இவங்க வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க.
இந்த ஆஃபர்லேயே இப்போ வந்து ஒரு அப்டேட்டும் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து இங்கே 3 ஷர்ட்ஸு நீங்கள் எடுத்துக்கலாம், அது வந்து 1000 ரூபா தான். அதோட இப்போ போனஸாக இன்னொரு ஷர்ட்டும் இவங்க வந்து கொடுக்குறாங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு ஷர்ட் பாருங்கள். இந்த ஷர்ட் சேர்த்து எடுத்துக்கலாம் மொத்தம். அதாவது 3+1 ஆஃபர் இந்த ஆஃபருக்கு பேர். அதாவது 4 ஷர்ட் வந்து 1000 ரூபாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு கிடைக்கிது. சூப்பராக இருக்குது. நீங்கள் சைஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எஸ்ஸு, எம்மு, எல்லு, எக்ஸ்எல் இந்த 4 சைஸ் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்துங்க. இதை விட பெரிய சைஸு எக்ஸ்எல்லு, அதாவது XXL, XXXL இந்த மாதிரி பெரிய சைஸ்லாம் உங்களுக்கு அந்த ஆஃபரில் வராது. அதை நீங்கள் தனியாக தான் எடுத்துக்க வேண்டியிருக்கும். ஸோ ஆஃபர் அப்படிங்கிறது லிமிட் தான். அது எஸ்ஸு, எம்மு, எல்லு, எக்ஸ்எல்லு 4 சட்டை 1000 ரூபா. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா செக்குடு இருக்கும், ப்ளைன் இருக்கும். இங்கே பாருங்கள், அதை நான் உங்களுக்கு தனியாக காட்டுறேன். செக்குடு இருக்கும், ப்ளைன் இருக்கும், ஃப்ளவர் டிசைன்ஸ் இருக்கும். அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் இதெல்லாமே கூட இருக்கும். எல்லாமே கலந்துருக்கும். நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். 4 ஷர்ட் வந்து 1000 ரூபா. ஸோ பொதுவாக வந்து வீட்டிலேயே வந்து ஜவுளி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக நம்ம வந்து நம்மளால் என்ன முடியுமோ அதை வந்து நம்ம சேனலில் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நிறைய புடவை கடைகள், அப்புறம் டாப்ஸு, பெண்களுக்கான உடைகளை வந்து வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம வந்து இந்த ஷர்ட்ஸ் கடை வந்து அடிக்கடி போடுறோம். என்ன காரணம்னா இங்கேருந்து வாங்கி நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். பெண்களுக்கான ஷர்ட்ஸ் வந்து வாங்கி விற்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கிறவங்க சில பேர் வந்து இதை வாங்கி சேல்ஸ் கூட பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு சின்ன லெவலில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இந்த கடை வந்து செட் ஆகும். இப்போ வந்து எப்படின்னா, இப்போ இந்த கடையில் வந்து மற்ற கடைகள் இல்லாமல் ஹோல்சேல் கடையில் ஹோல்சேல் ரேட்லேயே இப்போ வந்து இந்த ஒரு செட்டு மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த 3 செட் மட்டும்தான் இருக்கும்.
இந்த மாதிரி நீங்கள் எடுக்க முடியும். ஸோ வந்து ஒரு 5000 ரூபாய்க்கு வந்து நான் பிஸ்னஸ் பண்ணணும், இது வாங்கி சேல்ஸ் பண்ணணும், நான் ஊர்லேயே வச்சு விற்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இங்கே வரலாம். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு 2-3 சைஸில் வந்து கொண்டு போய் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். அது வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணி தான் பண்ணணும். அப்படி பண்ணுறப்போ நீங்கள் எந்த சைஸ் போகும், என்ன மாதிரி டிசைன் போகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணலாம். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்தது பார்த்தோம்னா இந்த கடையில் வந்து எப்படி இருக்குன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த பாருங்கள், இது வந்து இப்போ புதுசாக வந்தது. 4 ஷர்ட் இருக்குது இந்த செட்டில். இது அப்படியே நீங்கள் வந்து எடுக்க வேண்டியிருக்கும். சைஸ் வந்து அதில் வந்து சில சமயம் வந்து ஒரே சைஸ் இருக்கும், சில சமயம் வந்து 4 சைஸ் இருக்கும். புதுசாக வந்தது பார்த்தோம்னா இங்கே பாருங்கள், இப்போ வந்து லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸு நிறைய இருக்குது. நம்ம பார்க்குறோம் பாருங்கள். இதெல்லாம் வந்து லேட்டஸ்ட் கலெக்ஷன். இந்த ஸ்ட்ரைப் பாருங்கள், புதுசாக வந்த ஸ்ட்ரைப்ஸு. இதில் கலர்ஸ் இருக்குது பாருங்களேன், கலர்ஸு சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த டைப்பில் இருக்குது கலர்ஸு. இப்போ இது வந்து எப்படின்னா, இப்போ ஒரு கட்டு இவர் எடுக்கிறார் பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த கட்டு அப்படியே வந்து எத்தனை இருக்குது சைடில் பார்த்தா தெரியும், 4 இருக்குது. இந்த அப்படியே தான் எடுத்துக்க வேண்டியிருக்கும். சம்டைம்ஸ் இது வந்து கட்டில் ஒரே சைஸ் இருக்கலாம், இல்லைன்னா வேறு வேறு சைஸும் இருக்கலாம். இது பாருங்கள், இப்போ புதுசாக வந்தது. இது முதல்ல ஸ்ட்ரைப்ஸ், அந்த ஸ்ட்ரைப்ஸும் இந்த ஸ்ட்ரைப்ஸும் வித்தியாசம் இருக்குது. இது வந்து பேக்கிங்கும் வேறு மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து உங்களுக்கு 4 ஷர்ட் இருக்கும், முன்னாடி 2 செட்டு, பின்னாடி 2 செட்டு. இது வந்து இந்த மாதிரி கொடுக்குறாங்க. இதோட விலைகள்லாம் என்னன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ஆக்சுவலி மினிமம் வந்து 150லேருந்து இங்கே ஷர்ட்ஸ் வந்து ஆரம்பிக்குது. சரிங்களா? ஸோ 200, 300, 400 அது கிளாத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ரேட் மாறும். ஸோ அதெல்லாம் ஹோல்சேல் ரேட்டு. நீங்கள் வந்து ஒரு 150 ருபீஸ் கூட வச்சு நீங்கள் விற்க முடியும். இன்னும் 50 ரூபா, 100 ரூபா, 150 ரூபா, அது வந்து உங்கள் ஊரில் அவங்க வாங்குகிற அந்த இதை பொறுத்து நீங்கள் உங்களுடைய செலவுகளையும் சேர்த்துட்டு அதை நீங்கள் லாபம் வச்சு விற்க முடியும். சரிங்களா? அதே போல் உங்கள் சொந்த யூஸுக்கு வாங்கணும்னாலும், இப்போ நான் பிஸ்னஸ் பற்றி இவ்வளோ நேரம் பேசினேன், அதுக்கு நீங்கள் இந்த கடைக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த கடையை. ஏன்னா சின்னதாக முதலீடுக்கு வந்து இது செட் ஆகும். இல்லை நான் சொந்த யூஸுக்கு வாங்குகிறேன், அதுக்கு ஒரு செட்டு தருவார்னா அது வந்து எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு தருவாங்க. அவங்களுக்கு மினிமம் வந்து அவங்களுக்கு சேல்ஸ் ஆகணும், அவ்வளோதான். உங்களுக்கு ஒரு செட்டு மட்டும் வாங்கணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து இங்கே வந்து ரீட்டெயிலுக்கும் வாங்கிக்கலாம். பட் ஒரு செட்டு கிடைக்கும், ஒரு ஷர்ட்டு கிடைக்காது. அதாவது ஒரே ஒரு சட்டை இல்லை, ஒரு செட்டு தான் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஆஃபர் இவங்க கொடுக்குறாங்களே 4 சட்டை 1000 ரூபா, அந்த மாதிரி தான் நீங்கள் வாங்கிக்க வேண்டியிருக்கும். ஸோ உங்கள் ஓன் யூஸுக்கும் நீங்கள் வாங்க முடியும், உங்கள் பிஸ்னஸுக்கும் நீங்கள் வாங்க முடியும். இப்போ எப்படி பேக்கடாக கிடைக்கிது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொன்னேன். அதே சமயத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து ப்ளைன் கலர்ஸ் இது எல்லாமே கூட உங்களுக்கு கிடைக்கும். அது போக வந்து இந்த மாதிரி பாருங்கள், செல்ஃப் டிசைன் இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் ஸ்ட்ரைப்ஸு, செக்குடு, இங்கே பாருங்கள் இந்த மாதிரி செக்குடு, அது போக வந்து ஃப்ளோரல் டிசைனு. ஸோ எல்லா விதமான டிசைன்ஸும் உங்களுக்கு இந்த கடையில் கிடைக்கும். அது போக வந்து இங்கே பாருங்கள், இங்கே வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸு, பெர்முடாஸு, ஜீன்ஸு ஷார்ட்ஸு, இந்த டைப்பில் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாமே கூட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வாங்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், இந்த பெரிய ஷர்ட் மட்டும் இல்லை, குட்டி ஷர்ட்ஸும் கிடைக்கிது. சின்ன பசங்களுக்கும் ஷர்ட்ஸ் கிடைக்கும். ஸோ சைஸ் வாரியாக வந்து உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லை. ஸோ எல்லா சைஸுமே இங்கே கிடைக்கும். ஓகே, ஷர்ட்ஸ்க்கான ஆஃபர் பார்த்தோம். இப்போ வந்து பேண்ட்டுக்கு கிடைக்குமா அப்படின்னா பேண்ட்டில் வந்து ஜீன்ஸுக்கு கிடைக்குங்க. ஜீன்ஸுக்கு மட்டும் ஆஃபர் இருக்குது. இந்த ஜீன்ஸ் நீங்கள் வந்து பார்க்குறப்போ எப்படி அப்படின்னா உங்களுக்கு 2+1 ஆஃபர் இருக்குது. அதாவது 2 ஜீன்ஸ் வந்து 1000 ருபீஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து உங்களுக்கு அது ரெண்டோட இன்னொன்று சேரப்போகுது. அதாவது 2+1 3 ஜீன்ஸ் வந்து 1000 ரூபா. பாருங்கள், அந்த ஜீன்ஸ் வந்து இப்போ கலர்ஸ் வந்து பார்த்தோம்னா 2 கலர்ஸ் இருக்கும். இது வந்து எப்படின்னா இங்கே பாருங்கள், ஆனால் டார்க் கலர் மட்டும்தான் கிடைக்கும். இந்த ஜீன்ஸ் பாருங்கள் இப்படி இருக்குது. ஓகேங்களா? இது ஒரு மாடல். இப்போ இன்னொரு மாடல் இருக்குது பாருங்கள். அந்த இன்னொரு மாடலில் உங்களுக்கு இந்த மாதிரி பெல்ட்டு ஒன்று வருது. டக்குன்னு பார்த்தா கொஞ்சம் இந்த மாதிரி தான் இருக்குது பெல்ட்டு, பட் வந்து நல்லா அழகாக தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது ஒரு மாடல். இந்த மாடல் வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெச்சபிள் பாருங்கள், நல்லா வந்து ஸ்ட்ரெச்சபிள். கலர் வந்து பார்த்தோம்னா ஒரே கலர் தான் கிடைக்கும். நல்லா ஸ்ட்ரெச்சபிள் இது. ஓகே, ஸோ பட் கலர் வந்து உங்களுக்கு அந்த டார்க் ப்ளூ அந்த டைப் தான் இருக்குது. மற்ற கலர்ஸ் கிடைக்குமான்னு நேரில் வந்து பார்த்துக்குங்க. ஏன்னா இப்போ ஸ்டாக் வந்து இதான் இருக்குது. ஒன்று வந்து ஸ்ட்ரெச்சபிள் கிடையாது, இன்னொன்று வந்து ஸ்ட்ரெச்சபிள், ரெண்டுமே கிடைக்கிது. இது வந்து உங்களுக்கு 2+1 ஆஃபர். 2 ஜீன்ஸ் அதோட இன்னொரு ஜீன்ஸ் சேர்த்து கிடைக்கிது 1000 ரூபா. ஜீன்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு 28லேருந்து 36 வரைக்கும், 28லேருந்து 36 வரைக்கும் உங்களுக்கு ஆஃபரில் இருக்குது. 2+1 ஆஃபர். 2+1னா 3 ஜீன்ஸு 1000 ரூபா தான். பட் இவங்க வந்து அதுக்கு பேர் வச்சுருக்காங்க 2+1ன்னு சொல்லி. ஸோ 2+1 ஆஃபர். இது வந்து உங்களுக்கு 28லேருந்து 36. இப்போ 38, 40, 42 அந்த மாதிரி சைஸ்லேயும் உங்களுக்கு தனித்தனியாக கிடைக்கும். இது ஆஃபர் கிடையாது, இது தனி ஜீன்ஸு. ஸோ அதுக்கு வந்து ரேட் வந்து 799, 499 இந்த மாதிரி வேறு ரேட்டில் இருக்கும். இது ஆஃபரில் வராது, சரிங்களா? ஸோ பட் இதுவும் கிடைக்கும்னு சொல்ல வரேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இங்கே வந்து உங்கள் யூனிஃபார்மாக உங்களுக்கு வந்து வேட்டி சட்டை இருக்கு இல்லையா? ஸோ அதுவும் கிடைக்கும். அது வந்து பாருங்கள், இந்த மாதிரி வேட்டி ஷர்ட் இது எல்லாமே கிடைக்கும் பாருங்கள். கலர்ஸு மேட்சிங்கோடு இருக்கும் வேஷ்டி. ஸோ இதெல்லாமே கூட கிடைக்கிது. இதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் ரேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், இங்கே வந்து யூனிஃபார்ம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. யூனிஃபார்ம் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஒரே மாதிரி ஷர்ட்ஸ் வேணும், 10 வேணும், 20 வேணும், 30 வேணும், 40 வேணும் அப்படின்னு சொல்லி. இப்போ இதில் புதுசாக வந்து ஒன்று வந்திருக்குங்க. அது வந்து செம்மையாக சூப்பராக இருக்குங்க. அதுதான் என்ன அப்படின்னா, பேக்கில் வந்து 3 இருக்குது. அது ஒன்று எடுங்க பார்ப்போம். இங்கே பாருங்கள், கலர் வந்து பாருங்கள், 3 கலர் இருக்குது. நீங்கள் ஆனால் இந்த மாதிரி ஒரு செட்டாக தான் எடுக்க வேண்டியிருக்கும், சரிங்களா? சிங்கிள் கலர் கூட கிடைக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து சிங்கிள் கலரு, சிங்கிள் கலர், இது வந்து சிங்கிள் கலர். 3 பீஸுமே வந்து சேம் கலர். இப்படி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை டிசைன் வந்து சேமாக இருக்கும், பட் கலர் மட்டும் வேறு வேறு. இப்படியும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரே ஆளுக்கும் எடுத்துக்கலாம், இல்லை குரூப்பாக வேணுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதுலேருந்து ஒரு ஷர்ட் வெளியே எடுங்க பார்ப்போம், எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே பாருங்கள், இது சட்டை எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஃப்ரெஷ் பீஸு புதுசாக வந்திருக்கு. ஐயோ எனக்கே சூப்பராக இருக்கே, போடணும் போல். பட் சைஸ் சின்னதாக இருக்குது. இதோட அந்த விலை வந்து பார்த்தோம்னா 699 MRP போட்டிருக்கு. பட் ஆக்சுவல் ரேட் வந்து இங்கே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது ஹோல்சேல் ரேட் தான் தருவாங்க, இது வந்து ரீட்டைல் ரேட் போட்டிருக்கு. அதில் இது வந்து உங்களுக்கு யூனிஃபார்மாக கிடைக்கும். இது BMW இப்போ புதுசாக வந்த டிசைன்ஸு. இதுலேயே நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், அதே எடுங்க, ஒயிட்டில் ஒன்று இருக்குது பாருங்கள்.
பாருங்கள், ஒயிட் டைப் இது. இந்த மாதிரி வந்து டிசைன்ஸ் வந்து நிறையா இருக்குது. இங்கே நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்கலாம், வந்து டிசைன் அனுப்புகிறாரான்னு சொல்லி பாருங்கள். ஃப்ரீயாக இருக்கிறப்போ அனுப்புவாங்க. ஸோ இது எல்லாமே யூனிஃபார்ம். இங்கே மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள், இங்கேயும் இருக்குது. ஏராளமான யூனிஃபார்ம் ஷர்ட்ஸு உங்களுக்கு வந்து இங்கே கிடைக்கிது. இதெல்லாம் நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். கடையில் நீங்கள் இன்னொரு விஷயம் நீங்கள் வந்து நல்லா கவனமாக தெரிஞ்சுக்குங்க. என்ன அப்படின்னா, துணி எடுத்து கூட நீங்கள் தச்சுக்கலாங்க. இப்போ வந்து உங்களுக்கு ரெடிமேட், இது எல்லாமே ரெடிமேட் தான் இவங்க கடையில். பட்டு நீங்கள் கிளாத் எடுத்து எங்களுக்கு ஒரே மாதிரி தச்சு கொடுப்பீங்களா அப்படின்னா அது கூட இருக்குது. இவங்களுடைய கிளாத் செக்ஷன் வந்து தனி கடையாக இருக்குங்க. அந்த கடையில் போய் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கங்கன்னு சொல்லிடுவாங்க. அங்கே ஆயிரக்கணக்கான டிசைன் இருக்கும். நீங்கள் வந்து ஒன்று நல்ல ஒரு கலராக நல்ல டிசைனாக பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த துணி மட்டும் நீங்கள் மீட்டர் கணக்கில் 1000 மீட்டர் வாங்கி கொடுத்துட்டிங்கன்னா இவங்க ஒரே மாதிரி ஷர்ட்டு உங்கள் சைஸுக்கு என்னென்னவோ, ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு சைஸ் இருக்கும், அவங்க அளவு எடுத்து உங்களுக்கு தச்சு கொடுத்துருவாங்க. ஸோ அதுவும் இவங்க வந்து பண்ணுறாங்க.
ஸோ இந்த கடையில் வந்து அப்டேட்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும், லேட்டஸ்ட் டிசைன்ஸ்லாம் என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அது போக இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம மதுரையில் விளக்குத்தூண் வந்தீங்கன்னா தெற்கு மாசி வீதி ஸ்டார்ட் ஆகும். ஸோ கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா மஞ்சனக்கார தெரு வரும். அந்த மஞ்சனக்கார தெரு வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடியே ஆப்போசிட்டில் தான் ரத்தன்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த கடை இருக்குது, ஸ்ரீகிருஷ்ணா ஸ்வீட்ஸ் பக்கத்தில்.